அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான கேள்வி வந்து, என்னை நான் நேசிக்கின்றேனா? நேசிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? தீர்வு என்ன? அல்லது நேசிப்பது எப்படி? அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினா வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன ஒரு ஆன்சர் தான் வந்திருக்கு உங்க குரூப்ல, நம்ம குரூப்ல இருந்து. அந்த ஆன்சர் எக்ஸ்ட்ரீம்லி ஒரு சூப்பர்பான ஆன்சர் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அந்த ஆன்சர் என்னன்னா, என்னை நான் நேசிக்க முடியாது, ஏனென்றால் நான் பல அடுக்குகளும் கறைகளும் நிறைந்தவள், ஸோ நாற்றம் அடிப்பவள், ஸோ இதெல்லாம் வந்து ரசிக்கலாம் முடியாது. அப்போ என்னை நான் நேசிக்க வேண்டும் என்றால் ஒரே சொல்யூஷன், அப்பழுக்கற்ற தூய வடிவான அன்பே உருவான குருவை நான் நேசிக்க பழக வேண்டும். அவரை நேசிக்க நேசிக்க நேசிக்க, அந்த நற்குணங்களின் நேசிக்க நேசிக்க என்னுடைய கெட்ட குணங்கள் தானாகவே மறைந்து என்னையும் நான் நேசிக்க ஆரம்பித்து விடுவேன் அப்படின்னு ஒரு நல்ல பாயிண்ட். அல்லது என்ன நான் நேசிக்கணும் அப்படின்னு சொன்னா என்னுடைய கெட்ட குணங்களை ஃபுல்லா நான் ரிமூவ் பண்ணிட்டேன்னா என்ன நான் நேசித்தவன் ஆவேன். பட் என்னுடைய கெட்ட குணங்களை ரிமூவ் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய குதிரை கொம்பால இருக்கு. அதுக்கு எது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா என் குருவை நேசிப்பது என்பது எனக்கு ஒரு கேடயமாக ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஏன்னா நான் அங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நற்குணங்களை ரசிக்க ரசிக்க என்ன ஆகும் அப்படின்னா என்னுடைய கெட்ட குணங்கள் தானாகவே என்னை விட்டு விலகும் ஒரு அதிசயத்தை காணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பதில சொல்லியிருந்தீங்க. இன்னொரு நல்ல பதில் கடைசியா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? இதுவும் ஒரு நல்ல பதில்னு சொன்னேன்.
சரி.
மீனா மீனா சொல்லுங்க.
ஆ மீனா சொன்னது. ஸோ மீனா ஒரு சிம்பிள் ஆன்சர் சொன்னா. அவ என்ன சொன்னான்னா, என்னை நான் நேசிக்கணும்னா எல்லா கெட்ட குணங்களையும் ரிமூவ் பண்ணிட்டு என்ன நான் நேசிக்கிறதெல்லாம் கஷ்டம்தான். ஆனா நான் என்ன தப்பு பண்ணாலும் குருவை சரணடைந்து நான் இவ்வாறு செய்து விட்டேன் என்று அவரிடம் ஒப்படைத்து விட்டார் அவர் என்னை புடம் போட்டு அவர் என்னை மெருகேற்றிக் கொள்வார். சோ அந்த கவலை எனக்கு இல்லை. சோ எப்ப நான் என்னை நேசிக்காமல் போவேன் என்றால், நான் குற்றங்களை செய்துவிட்டு அதை என் குருவிடமே மறைப்பவளாக இருக்கும்போது மட்டும்தான் நான் என்னை நேசிக்காமல் இருக்க முடியும். அஸ் லாங் அஸ் நான் குற்றவாளியாவே இருந்தாலும், நான் தப்பு பண்றவளாவே இருந்தாலும், ஆனா அப்பப்ப எல்லாத்தையும் நான் வந்து இங்கே குருவிடம் முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்ற வரை கண்டிப்பாக என்னை நான் நேசித்துக் கொண்டிருப்பதாகவே எனக்கு தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருந்தாங்க. I think it is also ஒரு ஈஸியஸ்ட் பாயிண்ட் தானே அப்படின்னு தோணுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட், குருவை நேசிக்கிறது ஈஸி, குருவை நேசிக்கிறது ஈஸி. ஏன் ஈஸி அப்படின்னு சொன்னா அவர் அப்பழுக்கற்றவர், தூயவர். அப்பழுக்கற்றவர் தூயவர்ன்றது யாருக்கு தெரியும்? நீ அப்பழுக்கு இல்லாம பார்த்தாதான் அவர் அப்பழுக்கற்றவர்னு தெரியும். நீ உன் கண் கொண்டு பார்க்கும்போது, அதாவது நீ ஈகோவோடு இருக்கும்போது, நீ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸோடு இருக்கும்போது அந்த கண் கொண்டு பார்த்தால் தூயவனும் கூட தூயவனாக தெரிவது கடினமாகத்தான் இருக்கிறது. ஸோ அதனாலதான் இந்த ஒரு ஈஸியஸ்ட் ஆன்சர் கூட நமக்கு கஷ்டமா போயிடுது. நம்ம கிட்ட ஈகோ இருக்கிற வரைக்கும் ஒரு குருவை நாம் சரியாக புரிந்து கொள்வதும் கூட கடினமாக இருக்கும். ஒரு முழுமையான அன்பு மிக்கவர் அப்படின்றது ஒரு கட்டத்துல புரிஞ்சாலும் அவர் ஏதாவது நம்மளை திட்டுறாரு செய்யறாருன்னா அவர் அன்புல நமக்கு நல்லதுக்காக தான் திட்டுறாருன்னு மண்டைக்கு உரைக்காத. அப்போ உடனே நமக்குள்ள ஈகோ ஏறிடும், என்னது இவர் இப்படி திட்டுறாரு, இவர் நல்லவர் இல்லை போல, இவருக்குள்ளே அன்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நீங்க உல்டாவா நினைக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு விடுகிறது என்பதாகத்தான் தெரிகிறது. சரியா? But anyway it's the best point நீங்க சொன்னதுல இருந்து. சரி, வேற என்ன பாயிண்ட் சொல்லலாம்? என்னுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை நான் நேசிப்பது அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயம் வருது. அது என்னது? என்னை நான், நான் என்ன ரெண்டு பேரா? நான் ஒருத்தன் தானே. என்னை நானுன்னா ஏதோ ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி ஒருத்தன் இன்னொருத்தரை நேசிக்கிற மாதிரி புரியலையே. நான் உன்னை நேசிக்கிறேன்னா ஈஸியா புரியும். ஏன்னா நான் வேற அவன் வேற, இவன் அவனை நேசிக்கின்றான் அப்படின்னா புரியுது. என்னை நான் நேசிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரா இருக்கும், இருக்கிறதே ஒருத்தன் தானே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஆனா இருக்கு. இந்த ரெண்டு பேரு யாரு அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் உண்மையானவன், இன்னொருவன் பொய்யானவன். ரெண்டு பேர் இருக்கோம்ல. ஆக்சுவலா நான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் நிறைந்த மாய பிம்பம் எது? இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஃபிகர், இந்த அந்த அங்க லட்சணங்களுடன் கூடிய ஒரு உருவத்தை நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த உருவம் என்பது பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் என்ற மாயையினால் உருவாக்கப்பட்ட ஒரு நிழல் படம். சரியா? இது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இது ஆக்சுவலா என்னன்னா பொய் தோற்றம்னு கூட சொல்லலாம். சிம்பிளா சொல்லணும்னா மாயைன்னு சொல்லலாம், அல்லது வெறும் பொய் தோற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொய் தோற்றத்திற்கு காரணமாக ஒருத்தன் இருக்கணும் இல்ல, நிழல் இருக்குன்னா நிஜம் ஒண்ணு இருக்கணும் இல்ல. அப்ப நிழல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நிஜம்னு ஒண்ணு இருக்கு. நிஜம் நிழலை நேசிக்க வேண்டும் என்று ஒருவேளை சொல்கிறார்களோ? அப்ப ரெண்டு பேர் யார் யாரு? நிஜமான ஒருவன், நிழலாய் இன்னொருவன் என்று ரெண்டு பேரை கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. சரியா? அப்ப இந்த நிஜம் என்னை நான் நேசிப்பது அப்படின்னா நிஜம் நிழலை நேசிப்பது அப்படின்னு அர்த்தமா? நிஜம் நிழலை நேசிப்பது என்றால் என்ன? அடுத்த கொஸ்டின். நிழல்னா என்ன? அது ஒண்ணுமே இல்லை, ஆனா இருக்கிற மாதிரி இருக்கு. அதை நான் நேசிக்கணும் அப்படின்னா இங்கே இந்த நிஜம் அப்படின்னு சொல்லும்போது நிஜம் என்பது ஒன்றே ஒன்றுதான், பலவல்ல. நிழல் தான் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்காக இருக்கலாம், ஆனால் நிஜம் ஒன்றுதான். ஒரே நிஜத்தின் நிழல்கள் எங்கே கோடிக்கணக்காக இருக்கின்றன என்று அந்த நிஜத்தை முழுமையாக ஒருவன் புரிந்து கொண்டால் அப்போ இங்கே ரூபங்கள் பலவாக இருந்தாலும் வேஷங்கள் பலவாக இருந்தாலும் அனைத்தையும் என்னால் நேசிப்பது என்பது மிக எளிதாக நடந்து விடுகிறது. ஏன்னா நான் நிஜத்தை புரிந்து கொண்டால். இப்ப நிஜம் அப்படிங்கிறது என்னங்கிறத தெரிஞ்ச மொமெண்ட்லயே, நான் தான் அனைத்து நிழல்களாகவும் இருக்கின்றேன்னு புரிஞ்ச மொமெண்ட்லயே அங்கே விருப்பு வெறுப்பு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. டுவாலிட்டி இருக்கிற வரைக்கும் தான் விருப்பு வெறுப்பு அழுக்குகள் அப்படின்னு நம்ம சொன்னோமே, இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னா டுவாலிட்டிங்கிறது ஒண்ணு இருந்தா தானே வரும். இருக்கிறதே ஒண்ணு அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா அப்ப இது தெரியுது, அது தெரியுதுப்பா சும்மா நாச்சுக்கோ, நான் தான்ப்பா சும்மா நாச்சுக்கும் பல விதமாக தோற்றங்களாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கின்றேன், அவைகளெல்லாம் உண்மையில் நானே, இல்லாத நான், பொய் நான் அல்லது நிழலான நான் என்ற அந்த உண்மை தத்துவம் புரிந்துவிட்டால் நிஜம் நிழலை நேசிக்கின்றது என்று அர்த்தம். அல்லது அந்த நிழல்களெல்லாம் நாம் நிழல்களே நிஜம் என்பது தனியாக இருக்கின்றது என்று நிழல்கள் புரிந்து கொண்டன என்று அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிஜம் நிழல் ரெண்டு சொல்லிட்டேன். அப்போ நிஜம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று, அதுவே பலவாக இருக்கிறதுன்னு சொன்னோம். இப்ப பிரச்சனை என்னன்னா, நிஜம் நிழலான பிறகு நிழலே நிஜம் என்று நிழல் நினைத்தது, நிஜம் நினைக்கல. நிஜம் நினைக்க முடியாது, சரியா? நிழல் என்ன நினைத்து விட்டது என்றால், தனித்தனியாக இருக்கின்ற அந்த நிழல்கள் எல்லாம் தன்னை தனித்தனியாக தான் நிஜம் என்று நினைத்தது, நிழல் நிஜம் என்று நினைத்தது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே அந்த உண்மை எது? நிழலுக்கு என்ன தெரியணும்? நான் நிழல் என்று புரிந்தால் போதும், நிழல் நிஜமாக முடியாது. அப்ப நிழல் நினைக்குது அப்படின்னா நிழலாக இருப்பது எது? நிழலாக இருப்பது அந்த நிஜம்தான். இப்ப நிழலாக இருக்கின்ற நிஜமேதான் நிழலை நிஜம் என்று நினைத்தது. இப்போ கன்ஃபியூஸ் பண்றேன்னு நினைக்கிறேன், குழப்ப வேணாம். ஆஹ் சிம்பிள் வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஹையர் நாலேஜ்ல இருந்து சொல்லணும் அப்படின்னா, நீ யார் என்ற உண்மை தத்துவத்தை உணர்ந்த மாத்திரத்தில் நீ பியூரிஃபை செய்யப்படுகிறாய் என்று சொல்ல வருகின்றேன். இப்ப என்னை நான் நேசிப்பதற்கு நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நான் ஆஹ் பல தீய குணங்களுடன் இருக்கின்றேன், அப்ப என்னை நான் நேசிக்க வேணும்னா அந்த தீய குணங்களை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தீய குணங்களை ரிமூவ் பண்றதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லிட்டேங்க, குருவ சரணடைகிறது. இன்னொரு சிம்பிள் டெக்னிக், நீ யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாலே உனக்கு உன்னுடைய அழுக்குகள் ரிமூவ் ஆகிவிடும். ஸோ டோட்டலா நீ யார் என்று புரிந்தால் போதும் அப்படின்னு சொல்ல வரேன். பட் அது என்னது, நீ இப்ப பேசும்போதே சுத்தமா மண்டையெல்லாம் ஓ கொடையுது, ஒண்ணுமே புரியல, எப்படி நான் புரிஞ்சுக்கிறது நான் யாருன்னு அப்படின்னா, அப்பதான் எகெயின் நீங்க சொல்ற விஷயத்துக்கு போக வேண்டியது இருக்கு. குரு கிருப்பை, சாஸ்திர கிருப்பை, தேவ கிருப்பை, இறைவனின் கிருபை, இவைகளெல்லாம் இல்லாமல் என்னால் என்னை நான் என்று புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அவங்க சப்போர்ட்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா மூணு பத்தாதுன்னா இன்னொன்னு ஒண்ணு வேணும். அது என்னதுன்னா சுய கிருபை. அப்ப அந்த நான்கு கிருபைகளையும் துணை கொண்டு நான் என்னை நான் யார் என்று உணர்ந்து விடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப நான் என்ன செய்யணும்? உன்னை நான் நான் யார் என்று உணர வேண்டும் என்றால் பூரண விஸ்வாசம் மூணு பேர்கிட்ட வேணும். தெய்வத்திடம் பூரண விஸ்வாசம் வேணும். சாஸ்திரம் ஞானேஸ்வரி வேணும்னா பகவத்கீதைன்னா அந்த பகவத்கீதையிடம் பூரண விஸ்வாசம் வேணும். பகவத்கீதையை உங்களுக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவரிடம் பூரண விஸ்வாசம் வேணும். இந்த மூவரிடமும் நீங்கள் பூரண விஸ்வாசத்தை செலுத்தினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சுய கிருபையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இப்ப இந்த மூணு பேரை நான் தூக்கி குப்பையில போட்டேன் அப்படின்னா என்னையே நான் நேசிக்கலன்னு அர்த்தம். இப்போ உன்னை நீ நேசிப்பதற்கு சுலபமான வழி, நீங்க ஒரு ஒரே ஒரு பதில் சொன்னீங்க குரு அப்படின்னு. குருவோட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, தெய்வத்தையும் சேர்த்துக்கோங்க, சாஸ்திரத்தையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சத்சங்கம் சாஸ்திரம் இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இந்த மூன்றையும் முழுமையாக சரணாகதி ரேஞ்சுக்கெல்லாம் போவேன் நான், நம்பினாலே போதும் அப்படிங்கிற நான். இது எப்படி நம்புறதுன்னு அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் வரும். எப்ப நீ உன் அறிவு எவ்வளவு, இறைவனுடைய அறிவு எவ்வளவு, உன் குருவினுடைய அறிவு எவ்வளவு, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே நான் நம்புறதை விட்டுட்டு அவங்கள நம்புறதுல என்ன கஷ்டம் உனக்கு? ஒண்ணு. ரெண்டாவது, பக்கா செல்ஃபிஷான நீ உன்னை நம்புறேங்கிற, ஆனா அவங்க கிட்ட செல்ஃபிஷ்னஸே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க உன் நலனுக்காகவே பாடுபவர்கள், குருவாகட்டும் இறைவனாகட்டும் சாஸ்திரமாகட்டும். அப்ப முழுக்க முழுக்க உன் நலனுக்காகவே, தீபிகா சொன்னார்ல, எனக்காகவே அவர்கள் வாழ்கிறார்னு சொல்லும் போது அவங்க மேல என்ன நேசிக்கிறது ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முழுக்க முழுக்க எனக்காகவே வாழும் ஒரு விஷயத்திடம் தானப்பா விசுவாசம் வைக்க சொன்னேன். எவனையோ வந்து ஒரு மோசமானவனை, உனக்கு கெடுதல் நினைப்பவனை போயிட்டு விசுவாசம் வை நம்புன்னா கஷ்டம்னு நீங்க சொல்லலாம். ஆனா முழுக்க முழுக்க என் நன்மைக்காகவே ஒரு ஒரு நொடியும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மூன்று விஷயத்திடம் விசுவாசம் வைத்தால் நமக்கு என்ன கஷ்டம்? யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஈஸின்னு தான் தோணும். சரியா? அதையும் மீறி நாம பேசும்போது நீங்க சொல்றீங்க எங்களுக்குள்ள ஈகோ இருக்கிற வரைக்கும் நாங்க எப்படி நம்புவோம் நம்புவோம் அப்படின்னு. சரி, இந்த ஈகோ வச்சுட்டு சந்தோஷமா இருந்தீங்கன்னா இருந்துக்கோங்க. முடியல இல்ல, உன்னால சந்தோஷமா வாழ முடியலன்னு ஆயிடுச்சு. அகங்காரம் உன்னை சாகடித்துக் கொண்டிருக்கிறதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அடி மேல அடி பட்டுக்கிட்டு இருக்க. அங்கே தூயதும் ஆ புரிஞ்சிருச்சு, அது நமக்காகவே வாழ்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சு. இத்தனைக்கு அப்புறமும் மறுபடியும் ஈகோவையே நம்பணும்? அதை கொஞ்சம் அந்த மூணு பேரை நம்பலாம்ல. அந்த மூணு பேரை நம்பின அடுத்த செகண்ட் உங்களுக்கு சுயக்கிருபை வந்து விட்டது. நீங்க அப்பதான் உங்களுக்கு நீங்க நண்பனாக இருக்கீங்கள், உங்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்று அர்த்தம். எடுத்த உடனேலாம் நம்மளை நேசிக்க வேண்டாம். நான் யார் என்று உணர்வதற்கு குருவின் துணை கொண்டு இறைவனின் துணை கொண்டு முயற்சிக்க வேண்டும். அதற்கு முழுமையாக அவர்களிடத்தில் விசுவாசம் வர வேண்டும். அவர்களிடத்துல ட்ரஸ்ட் கொண்டு வந்துட்டு நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணினால் ரொம்ப ஈஸியா சுயக்கிருபை கொண்டு வந்து நாம வெற்றி பெற முடியும். இப்படித்தான் நாம் என்னை நேசிக்க முடியும் என்பது எனக்கு தோன்றுகிறது. சரியா? ஈஸியா கஷ்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈஸின்னு நினைக்கிறவனுக்கு ஈஸி, இது கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கு கஷ்டம்தான். அல்லது சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறவனுக்கு ஈஸி, கஷ்டப்பட்டே வாழணும்னு முடிவு பண்றவனுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. இதுவே எனக்கு பதில்.